அங்க பாருங்க, தென்னங்கன்று முட்டு கட்டி வச்சிருக்காங்க, இதா வச்சிருக்காங்க பாருங்க.
அது மாதிரி கட்டக்கூடாது சார்.
அது தவறு,
அது உங்கள் யூடியூப்பில் தான் அதையும் பார்த்தேன்.
அது மக மிகப்பெரிய தவறு. அப்படி நீங்க மண்ணு அதுல முட்டு கட்டினா காற்றோட்டம் தடப்படும், எலிகள் போய் அதுல புகலிடமா மாறிடும், வண்டுகளுடைய புகலிடமா மாறும், மூச்சு திணறி தென்னங்கன்று ப்ராப்பரா வளராது.
காத்தோட்டம் இருக்காது.
அது தவறு.
முட்டு கட்டினா
இந்த மண்ணில்
முட்டு கட்டுறது மிகப்பெரிய தவறு. அங்க பாருங்க பண்ணி வச்சிருக்காங்க. இதை நிறைய விவசாயிகள் செய்யறாங்க, அறியாமை.
நிறைய செஞ்சாங்க.
விவசாயிகளை தென்னங்கன்று வந்து நெல்லு மாறி கடலை மாறி உளுந்து மாறி மூணு மா மாதம் காய்க்கலன்னு சொன்னா தூக்கி வீசுற பயிர் அல்ல. தென்னை மதம் மரம் நூறு வருட பயிர் மேடம். அப்ப விவசாயிகள் வந்து தரமான பண்ணைகள்ல கன்று வாங்கணும். அதுவும் ஐயா சொன்ன மாதிரி எட்டு மாத கண்ணை எப்படி கண்டுபிடிக்கிறது, அந்த பத்து சென்டிமீட்டர் எப்படி இருக்கிறது, வேர்கள் வந்து எப்படி இறங்கணும், இதெல்லாம் பல கோட்பாடுகள் இருக்கு. நம்ம அந்த வீரிய விதையை கண்டுபிடிக்கிறது தென்னையில எப்படின்னு சொல்றோம் பாருங்க. நாத்து நம்ம தேங்காய் விதையை தேர்வு பண்ணி நீங்க முளைக்க வச்சா அது முளைக்கிறதுக்கு மூணு மாதம் ஆகும்.
மூணு மாதம்.
முத்துன ஒரு தாய் மரத்திலிருந்து முத்துன காய் முத்து
அது எப்படி சார் அந்த தேங்காய் தேங்காய் மரம் எத்தனை மாதத்தில் உள்ள தேங்காய் முளைக்க வச்சா அது கரெக்ட்?
இருபத்தஞ்சு மேக்சிமம் நாற்பதுக்குள்ள, இருபத்தஞ்சு டு நாற்பது வருஷம் மரம்.
நாற்பதுக்குள்ளார
அது பூச்சி நோய்கள் இருக்கக்கூடாது, தஞ்சாவூர் வாட நோய் இருக்கக்கூடாது, நோய் பூச்சிக்கு எதிர்ப்பு திறன் உள்ள மரங்களா தேர்வு செய்து அதிலிருந்து தான் விதை எடுக்கணும்.
மரங்களை கண்டுபிடிச்சி
அது நீங்களே விதை தேர்வு செய்யலாம்.
செய்யலாம்,
உங்க வீட்டுல நல்ல மரம் இருந்தோ, பக்கத்து கொல்லையில நல்லா காய்க்கிற மரம் இருந்தா அதிலிருந்து விதைகளை தேர்வு செய்யுங்க.
வீட்டிலேயே மரம் நல்ல மரம் இருந்து நம்மளுக்கு தெரியும்.
தேர்வு செய்யலாம்.
அப்ப முளைக்க போட்டு மூணாவது மாதம்தான் முளைப்பு லைட்டா வரும்.
வரும் மூணு மாதம்
அதிலிருந்து எட்டு மாதம் நீங்க வெயிட் பண்ணணும்.
சரி. ஒரு கண்ணை நடுறதுன்னா கொண்டாந்து கொண்டு நடுறதுன்னா
அதிலிருந்து எட்டு மாதம். அப்ப ஏறக்குறைய அந்த எட்டு மாதம் வரும்போது உங்க தென்னங்கண்ணுல அடியில செதில் இலைகளோட சேர்ந்து பத்து இலைகள் இருக்கணும்.
பத்து ஏழு.
எட்டு மாதம் சொல்லும்போது ஏழு மாதம் சொல்லும்போது ஏறக்குறைய ஒரு பத்து இலைகள் இருக்கும்.
பத்து இலை
ஓ,
அடியிலிருந்து என்னணும்
மற்ற ஃபஸ்ட்லேருந்து வர்ற அந்த இதுலேருந்தே எறியணும்.
அந்த முளை கட்டினதுல இருந்து ஆ முளை
பத்து ரெண்டு வெளியில தெரியாம ரெண்டு இலைகள் இருக்கும், வெளியில தெரியாது.
ஏழைக்கு ஆமாம், ஆ தெரியாது,
மூணாவது இலை இப்படி வரும்.
அப்படி வரும்,
மூணாவது இலை அந்த ரெண்டு மூணு அதிலிருந்து எட்டாவது இலை. அப்ப ஏறக்குறைய ஆறாவது டு ஏழாவது இலை வெடிச்சிரும்.
வெடிச்சிடும்,
ஆறாவது டு ஏழாவது இலை வெடிக்க ஆரம்பி.
வெடிச்சு வரும்.
இதுதான் தரமான தென்னங்கன்றினுடைய கோட்பாடுகளை. நீங்க சின்ன விவசாயியா இருக்கிறனாலத்துல பத்து ஏக்கர்ல உள்ள வருமானத்தை நம்ம ஒரு ஏக்கர்ல எடுக்கணும்.
எடுக்கும்.
அப்ப விதை தேர்வு முக்கியம்.
அப்ப ஏறக்குறைய ஒரு எட்டு மாத கண்ணு, ஏழு டு எட்டு மாத கண்ணை நம்ம தேர்வு செய்து அந்த கண்ணை இப்படி வைக்கிறோம்.
எட்டு மாசம்.
மேலேயே ஆ இந்த மாரி மேலேயே இருக்கணும்.
இப்படி இப்படியே வைக்கிட்டோம்.
ம்.
தேங்காய், இதான் தேங்கான்னு வைங்க, இதுதான் தேங்காய்.
தேங்காய் ஆ, ஆ, ஆ.
தேங்காயை இதுல வைக்கிறோம்.
இல்ல சார், இந்த மாதிரி ஆழம் கம்மியா வைக்கும்போது ஏதோ ஒரு காத்து எதுவும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சாய் சாஞ்சிருமானுங்கிற ஒரு பயம் இருக்குங்க சார்.
அற்புதமான கேள்வி மேடம், இதுவும் அற்புதமான கேள்வி. அதாவது தென்னங்கண்ணை மேலே வைக்கிறாம கஜா புயல்ல நம்ம அடிபட்டோம், இனியும் நம்மளால ஒரு தோல்வியை நேரிட முடியாது.
வைக்கிறேன்.
அப்ப ரெண்டு அடிக்கு கீழே தென்னங்கன்று வைக்கிறதான முறைன்னு கேட்குறீங்க.
முறை
முறை தான். ஆனா இந்த மண்ணுக்கு நீங்க அப்படி பண்ணுனா சொட்டு நீர் பாசனம் போட்டு பண்ணணும்.
பண்ணணும்.
ஏன்னா இந்த குழி வந்து தண்ணி சீக்கிரம் காயாது, அப்ப வரப்பு மாதிரி வராது.
காயாது.
வரப்பு மாதிரி வராட்டு தென்னை மரம் கண்டிப்பாக ஈவனா பத்து வருஷம் ஆனாலும் காய்க்காது. அப்ப நீங்க சொட்டு நீர் பாசனம் போடணும். ரெண்டாவது, நம்ம இந்த இடத்துக்கு சொட்டு நீர் பாசனம் போட்டாலும் அது பயன்படாது.
பயன்படாது.
அதுக்கு தான் நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, காத்துல சாயக்கூடாது, புயல் அடிச்சா சாயக்கூடாது, வறட்சி வந்தா தென்னை மரம் சாகக்கூடாது.
சாகக்கூடாது.
அதுக்குள்ள ஐடியா தான் தாரேன். இப்ப இதுதான் தேங்காய், இதுதான் தேங்காய்.
தேங்காய் ஆ, ஆ, ஆ. ஆமா, ஆ.
தேங்காய் இப்படி இருக்கு. இது இதுல இருந்து காம்பு ஆரம்பிக்குது.
ஆமா, ஆமா.
இதான் காம்பு, புரியுது மேடம்?
ஆ.
இது காம்பு. இதை கொத்துறோம். கொத்தி இந்த மண்ணை மேடுபடுத்துறோம்.
ஓ!
இந்த மண்ணை இப்படி மேடுபடுத்துறோம். எத்தனை அடி அகலத்துக்கு மேடுபடுத்துறேன்னு சொன்னா ரெண்டு அடி அகலம்.
ம், ம், ம்.
இது தென்னங்கன்று, இதுதான் தென்னங்கன்று. இந்த பாருங்க இருக்கு.
ஆமா.
ம் ம் ஆமாம்மா.
இது இப்படி
தூர் கிட்ட போடாம.
இப்படி மேடுபடுத்தி அதை மாதிரி கட்டக்கூடாது.
ஆ, முழுகுனது மாதிரி வச்சிருக்காங்களா, அது மாதிரி இல்லாம தூர விட்டுட்டு
இப்படி ஸ்லோப்பா தண்ணி இங்கே தான் பாயணும்,
ஸ்லோப்பா. ஓ! அந்த மாதிரி.
தண்ணி இங்கே தான் பாயணும்.
இங்கே இந்த ரவுண்டுக்கு அப்படி தெரியும்.
ம் இந்த மண்ணு சீக்கிரம் வேற இங்க கொண்டு வந்துடும்.
ம், ம், ம்.
புயல் அடிச்சா சாயாது, காத்தடிச்சா சாயாது, வறட்சி வந்தாலும் சாயாது.
சரி.
பண்ணிக்கிட்டு தண்ணி, இதான் வாய்க்கால், இதுதான் வாய்க்கால்.
ஓகே.
வாய்க்கால்ல தான் தண்ணி பாய்க்கணும்.
கோழி வர.
இப்படி கோழி வர
அது சரி.
எங்க இருக்காங்க? இங்க இருக்காங்க.
இங்கே இருக்கா?
தண்ணி எங்க பாயுது?
இங்கே பாயுதா?
ரெண்டரை அடி மூணு அடி தள்ளி.
அந்த இடத்துக்கு தண்ணி போகாது. இந்த இடத்துக்கு தான் வரும் தண்ணி.
இங்க பாயிற தண்ணி தான் இங்க ஊறணும்.
ஊர் ஊருக்கும். அது சரி.
இப்ப இது வரப்பு மாதிரி ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
கண்ணு வந்து சாயறதுக்கும் மற்றதுக்கும் அது இல்லாமல்
இதுதான் வரப்பு. இப்படி ஸ்லோப்பா இதை மாதிரி அணைக்கக்கூடாது, வெர்டிக்கலா.
அப்படி வச்சுக்கணும்.
இவங்க வந்து இப்படி வச்சிருக்காங்க. நம்ம வந்து இப்படி வைக்கணும்.
நீங்கள் தான் ஒரு இது இந்த அளவு கொடுக்கல, இதுக்கு அங்கிட்டு கண்ணு வெளியில் தெரிகிற மாதிரி தானே இருக்கணும்.
கண்டிப்பா அந்த தேங்காய்க்கு மேல மண் வரக்கூடாது. போட்டுக்கிட்டு நல்லா மிதிக்கணும். மிதிச்சுக்கிட்டு விட்டா கா போட்டோம். தென்னைய போட்டா தென்னையில எலிகள் வரும், கரையான் வரும், எறும்புகள் வரும், காண்டாமிருக வட்டு வரும், சிவப்பு கூன் வண்டு வரும், வெள்ளை ஈ வரும், குருத்தலுகள் வரும், அனைத்து வியாதிகளும் வரும்.
ஆமாம்.
இந்த வியாதிகள் வராம இருக்கிறதுக்கு நம்ம பசுமை பூமி விவசாயிகளுக்காக குறைந்த செலவுல நம்மள மாதிரிப்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு இலவசமாக தென்னங்கன்று பராமரிக்கும் முறையை பற்றி, குறும்பைகள் உதிராம இருக்கிறது, பூச்சி நோயை கட்டுப்படுத்துறது, தென்னங்கன்று நடவு செய்த மூணாவது மா மாதத்திலிருந்து என்னென்ன உரங்கள் கொடுக்கணும், என்னென்ன ஊடு பயிர் போடணும், வேலி ஓரம் என்னென்ன பயிர்கள் நம்ம சாகுபடி செய்யலாம்.
உணவே மருந்து, மருந்தே உணவு. ஒரு செடி வளரணும் அப்படின்னா பதினாறு வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவை. அவை என்னவென்றால் நுண்ணூட்டச்சத்துக்கள், பேரூட்டச்சத்துக்கள், கனிம ஊட்டச்சத்துக்கள், வளர்ச்சி ஊக்கிகள் போன்றவை ஆகும். இவை எல்லாம் உள்ளடக்கியதே நமது பசுமை பூமியின் கற்பக ஆர்கானிக் கலப்பு உரம்.
இதில் எலும்பு மச்சை, மீன் உரம், வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, கடல் பாசி, humic acid, fulvic acid, biopotash, கோழி எரு, அக்ரிலைம், ஆமணக்கு புண்ணாக்கு, இயற்கை முறையில் பேரூட்டச்சத்துக்கள், இரண்டாம் நிலை சத்துக்கள், பயிர் வளர்ச்சி ஊக்கிகள், அஸ்கார்பிக் ஆசிட், அமினோ அமிலம், தாதுப்புக்கள் போன்ற ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். இதை பயிர்களுக்கு பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டு நூறு கிலோ வரை பயன்படுத்தலாம். தென்னைக்கு ஒரு வருடத்திற்கு ஐந்து கிலோவாக நாலு தடவை பிரித்து கொடுக்க வேண்டும். இவ்வாறு பயன்படுத்தினால் ஆர்கானிக் உரமானது வேர் வளர்ச்சியை தூண்டி ஒளி சேர்க்கையை துரிதப்படுத்தி பயிர்களின் ஆரோக்கியத்தை காத்து பூச்சி நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. தென்னையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்கிறது. வாங்கி பயன்படுத்துவீர், அதிக மகசூலை பெறுவீர். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளவு அவசியமோ அதுபோன்று தென்னம்பிள்ளை நடவு செய்யும் போது அடி உரமாகிய தென்னை நாட்டு மருந்து, மண்ணின் வைரம், பூம்பூம் பூஸ்டர் இவை அனைத்தும் கொடுப்பது மிகவும் அவசியம். இல்லையெனில் கரையான் பிரச்சனை, குருத்தழுகல், வேர் வளர்ச்சியின்மை போன்ற சத்து குறைபாடு நோய்களால் தாக்கப்படும். எனவே தென்னங்கன்று நடவு செய்யும் போது தவறாமல் இந்த அடி உரங்களை பயன்படுத்துவீர், பயனடைவீர்.
நம்ம பசுமை பூமியில் சிரஞ்சீவி ஒன், சிரஞ்சீவி டூ கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன் சென்னை, திரு சின்னசாமி ஈரோடு, திரு சுந்தரபிரகாசம் சேலம், திரு கண்ணன் திருநெல்வேலி, திரு மோகன் விழுப்புரம், திரு சக்திவேல் திருப்பூர், திரு பரணி சேலம், திரு கார்த்திக் திருச்சி, திரு பூபதி ராமநாதபுரம், திரு கிரி பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பூம் பூஸ்டர் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன் பாண்டிச்சேரி, திரு கங்காதரன் நாமக்கல், திரு வினோத் திருச்சி, திரு ரவி கும்பகோணம், திரு பொன்னுசாமி திருப்பூர், திரு ஆண்டியப்பன் கண்டனூர், திரு மனோகரன் கர்நாடகா, திரு ஏழுமலை மணப்பாறை, திரு மூர்த்தி திருவாரூர், திரு இந்திரஜித் ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் வேட்டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன் திருப்பூர், திரு மகாமுனி திருச்சி, திரு சண்முகம் கிருஷ்ணகிரி, திரு ரகுராம் கோவை, திரு சிவசங்கர் திருப்பூர், திரு மகுதீஸ்வரன் திண்டுக்கல், திரு சம்பத் திருப்பத்தூர், திரு பழனிசாமி பல்லடம், திரு பாஸ்கர் தூத்துக்குடி.